போச்சம்பள்ளி காவல் நிலையம் எதிரே பிரபல நகைக்கடையில் ஷட்டரை உருக்கி திருட்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் நகைக்கடை நடத்தி வருபவர் கிருஷ்ணன். கடந்த 40 ஆண்டுகளுக்கும் மேலாக நகைக்கடை நடத்தி வரும் இவர் புதியதாக காவல் நிலையம் எதிரே மேம்படுத்தப்பட்ட நகைக்கடை ஒன்றை கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு துவக்கியுள்ளார். இன்று செவ்வாய் விடுமுறை என்பதை அறிந்த திருடர்கள் நகைக்கடையை இரவு 12 மணி அளவில் நோட்டமிட்டு நகைக்கடையின் முன் இரும்புகளை கரைக்கும் இயந்திரம் கொண்டு ஷட்டரின் முன்புறம் ஆள் நுழையும் அளவிற்கு உருகி நகைக்கடை உள்ளே நுழைந்துள்ளனர். இதனை அறிந்த தனியார் வங்கி இரவு காவலர் நகைக்கடையின் உரிமையாளருக்கு தகவல் கொடுக்கவே அருகில் இருந்து உடனடியாக வந்த உரிமையாளர் ஷட்டர் உள்ளே இருக்கும் திருடனை சுற்றி வளைத்தனர். பிறகு காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்ததின் பேரில் நகைக்கடையின் உள்ளே பிடிபட்டவர் போச்சம்பள்ளி அடுத்த வீரமலை பகுதியைச் சேர்ந்த அம்மாசி மகன் கிரண்குமார், வயது 24 என்பது தெரியவந்தது. மேலும் தப்பி ஓடிய கொள்ளையர்களை விசாரித்து வருகின்றனர். இதனை அடுத்து கிருஷ்ணகிரி மாவட்ட கைரேகை நிபுணர்களை வரவழைத்து கைரேகை பதிவு செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து பர்கூர் காவல் துணை கண்காணிப்பாளர் பிருத்விராஜ் சவ்கான், போச்சம்பள்ளி காவல் ஆய்வாளர் நாகலட்சுமண போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காவல் நிலையம் எதிரே 500 மீட்டர் தொலைவில் உள்ள நகைக்கடையில் திருடப்பட்ட சம்பவம் இப்பகுதியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.